இன்றைக்கி நாம் மகரம் ராசிக்கு இந்த வரக்கூடிய ஐம்பது நாட்கள் சனி பகவானும் ராகு பகவானுடைய சேர்க்கை எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பகவான் பெயர்ச்சியாகி மீனம் ராசிக்கு போக போகிறாரு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த ஒரு பெயர்ச்சி அப்படிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நடக்குது. இதை எதற்காக இப்போ நாம் ராகுவையும் சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது சனி மீனம் ராசிக்கு போகிறாரு. மீனத்தில் ஏற்கனவே யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ராகு இருக்கார். விஷப்பாம்பு ராகு அப்படிங்கிறவர் இருக்கார். இந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் சேர்ந்து ஒரே ராசியில் இருக்க போகிறாங்க. இது வந்துட்டு ஒரு பெரியதொரு ஆபத்து, அதே நேரத்தில் பேர் அதிர்ஷ்டமும் கூட, ரெண்டும் கலந்து உங்களுக்கு கொடுக்கும். அதாவது சனி பகவான் வந்துட்டு கர்ம வினைகளை கூட்டி கழித்து அதற்கு தக்கன பலா பலன்கள் அப்படிங்கிறத தரக்கூடியவர். ராகு யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பரம்பரை கர்ம வினைகளை கூட்டி கழித்து யோகம் கொடுக்கக்கூடியவர். தாத்தன் பாட்டன் முப்பாட்டனோட கர்ம வினையெல்லாம் ராகு கொடுப்பாரு. உங்களுடைய கர்ம வினையை சனி கொடுப்பாரு. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சேர போகிறாங்க அப்படிங்கிறப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் ரொம்ப டாப்பில் போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. யார் யாருக்கு எப்படி இருக்க போகுது, உங்களுடைய ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
மகரம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி ராகு சேர்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு.
ஒரே வார்த்தையில் சொல்லிடலாங்க. மற்றவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மோசமான ஒரு ஐம்பது நாட்கள் ரொம்ப பயங்கரம் அப்படின்னாலும் நாம் இந்த சினிமாவில் சொல்கிற மாதிரி தான், பயமாக இருக்கா இனிமேல் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். இது வரைக்கும் ஏழரை சனியோட பிடியில் சிக்கி பயந்துக்கிட்டு இருந்த இந்த மகரம் ராசிக்காரர்களை பார்த்து இதுக்கு மேலே மற்றவர்கள் வந்துட்டு பயப்படக்கூடிய ஒரு காலகட்டம். இனிமேல் மகரம் ராசிக்காரர்களுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறதே படு பயங்கரமாக இருக்கும். அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்து அப்படிங்கிறது இல்லை. எதனால் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஏழரை சனி அப்படிங்கிறது உங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணிதப்படி முற்றும் முதலமாக முடியுது. ஒரு பெரியதொரு கெடுதல் அப்படிங்கிறது நீங்கிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஏழரை வருஷம் பட்ட கஷ்டம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுமே. அதை நான் திரும்ப திரும்ப சொல்லி உங்களை காயப்படுத்த நான் விரும்பலை. மறக்கணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஜோசியக்காரன் வந்துட்டு ஞாபகப்படுத்தி விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டு புலம்பிட்டு கிடக்கக்கூடாது. இந்த ஏழரை வருட அந்த துயரத்திற்கு, துன்பத்திற்கும் பட்ட காயத்திற்கும் இப்போது பலன் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. அதுவும் இந்த முதல் ஐம்பது நாட்கள் இருக்க பாருங்கள், ரொம்ப உக்கிரமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்போது சனி வந்துட்டு மூன்றாவது வீட்டுக்கு போக போகிறாரு. மூன்றாவது வீடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தைரிய வீரிய ஸ்தானம். உங்களுடைய தைரியத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், உங்களுடைய பயணங்களை குறிக்கக்கூடிய ஒரு இடம், உங்களுடைய தகவல் தொடர்பை குறிக்கக்கூடிய ஒரு இடம். இப்போது எல்லா இடத்துலையும் ஏற்கனவே ராகு அப்படிங்கிறவர் இருக்கார். இந்த கடந்த காலகட்டத்தில் இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாம் இடத்துல இருந்தால் நிறைய பயணங்கள் அப்படிங்கிறது போயிருப்பீங்க. சில பயணங்கள்லாம் நம்ம ரொம்ப எதிர்பார்த்து போயிருந்திருப்போம். இது அமைஞ்சிருச்சுடா, இதாண்டா வாய்ப்பு, இனிமேல் டாப்பில் போயிடுவோண்டா அப்படின்ட்டு. ஆனால் போயிருப்பீங்க, நல்லபடியாக தான் இருந்திருக்கும். ஆனால் எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் வளர்ச்சி அப்படிங்கிறது இருந்ததா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு காரணம் ஏழரை சனி அப்படிங்கிறது. இப்போது சனியும் போயிட்டு மூன்றாம் வீட்டில் ராகுவோடு சேர்றாரு. அப்பா அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இது அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா சனி வந்துட்டு கர்ம வினைகளை கொடுக்கக்கூடியவர். நீங்கள் என்ன செய்கிறீங்களோ கர்மா தான் சனி, வேறு யாரும் கிடையாது. நீங்கள் எதாகணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஆகுவீங்க. ஆனால் அதுக்கு நீங்கள் என்ன வழியை பயன்படுத்துகிறீங்களோ அதற்கு உண்டான பலாபலன்கள். இப்போ ராகு முன்னோர்களுடைய கர்ம வினை ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கே போயிட்டு உட்கார்றாங்க அப்படின்னா தைரிய வீரிய ஸ்தானம். சும்மாவே ஆடுவோம், சலங்கை கட்டி விட்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ராகு மூன்றாம் இடத்துல இருக்கும்போது அதீத மனதைரியம் அப்படிங்கிறத உங்களுக்கு இருக்கும். அப்போ அவரோட போயிட்டு ராசி அதிபதி சனியும் இணைகிறார் அப்படிங்கும்போது அட எதாக இருந்தாலும் ரெண்டில் ஒன்று பார்த்துடலாம், எதுக்குமே பயப்படாத ஒரு ஆளுங்களாக நீங்கள் மாறிடுவீங்க. ஏன் அப்படின்னா இந்த ஏழரை வருடத்தில் எவ்வளவோ அடிபட்டாச்சு, எவ்வளவோ அனுபவங்களை பட்டாச்சு, இதுக்கு மேலே நான் பெருசாக ஒன்றும் கஷ்டப்படுறதுக்கு என்ன இருக்குது, அதை எல்லாத்தையும் பார்த்துட்டேன், எந்த எல்லைக்கும் போவேன், ரெண்டில் ஒன்று பார்த்துடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மார்ச் இருபத்தி ஒன்றுலேயே நீங்கள் இறங்கிடுவீங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். குறிப்பாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தகவல் தொடர்பு துறையில் இருக்கக்கூடியவர்கள் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். குறிப்பாக செய்தி, ஊடகம், இந்த அரசியல், மேடை பேச்சு, இல்லை பட்டிமன்ற பேச்சு, இந்த எஃப்எம்மில் வேலை செய்கிறேன், இல்லை டிவியில் வேலை செய்கிறேன், ஒரு யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி சமூக ஊடகங்கள், தகவல் தொடர்பு துறை, ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்கேன், இந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் ஒரு பெரிய அளவில் சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. நீ தாண்டா என் கனவு அப்படிங்கிற மாதிரி இத்தனை வருஷமாக போயிட்டுருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதற்கான ஒரு வாய்ப்பு கடந்த காலங்களில் கிடச்சிருக்கும். ஆனால் நம்ம சரியாக பயன்படுத்தியிருப்போம். ஆனால் ரிசல்ட் அப்படிங்கிறது ஆகியிருக்காது. இப்போ ஆகும் பாருங்கள், நீங்கள் என்னவா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்களோ அதுவாகவே ஆகுவீங்க. பெரிய பெரிய ஆட்களோட சந்திப்புலாம் கிடைக்கும். அதாவது இந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நீங்கள் வீதி வீதியாக நினச்சிட்டு இருப்பேன் பார்த்தீங்களா, அவங்க கூடலாம் உங்களுக்கு தொடர்பு உண்டாக்கியிருக்கும். பெரிய ஆளுங்க, பெரிய அமைச்சராக இருக்கலாம், அதிகாரிகளாக இருக்கலாம், பெரிய பெரிய மனிதர்களாக இருக்கலாம், இல்லை நீங்கள் என்ன துறையில் இருக்கீங்களோ அந்த ஒரு துறையில் நீ பெருசாக ரோல் மாடல், அதாவது பெருசாக சாதித்தவங்கன்னு நீங்கள் ரோல் மாடலாக வச்சுருப்பீங்க பார்த்தீங்கல்ல, அப்பேற்பட்ட நபர்களோடலாம் உங்களுக்கு நேரடி தொடர்பு அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுக்கும். பயணங்கள், அலைச்சல்கள் கண்ணாப்பின்னான்னு இருக்கும். அதை நாம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா பயணங்கள் ப பலன் தருமா அப்படின்னா நூறு மடங்கு பலன் தரும். ஒரு பத்து ரூபா எதிர்பார்த்து போனீங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். அந்த அளவுக்கு பயணங்கள் எல்லாமே பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இங்கே ஏதாவது ஒரு அழைப்பு வரும், ஓடிக்கிட்டே இருங்க. நிற்க நேரம் இல்லாமல் காலில் சக்கரம் கட்டுற மாதிரி ஓட போகிறீங்க இந்த ஐம்பது நாளும். அதை நான் எழுதித்தரேன் வச்சுக்கோங்க. பரவாயில்ல, உடம்பு ஒத்துழைக்கலை, பயணத்துக்கே உடம்பு ஒத்துழைக்காது, என்னடா போ இப்படி அலைச்சல், இங்கே அலைச்சல், அங்கே அலைச்சல் அப்படின்னாலும் பரவாயில்ல, ஓடு, வாய்ப்பு கிடைக்கும்போது பயன்படுத்திக்க. ஏழரை வருஷமாக சிரிப்பாக சிரித்த கதை இருக்குல்ல, உங்களை பார்த்து எத்தனை பேர் ஏளனமாக பேசியிருப்பாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் பல பதில் சொல்லணும் அப்படின்னா ஓடிதானே ஆகணும். கஷ்டத்தை பார்க்காம ஓடு, ஏழரை சனி அப்படிங்கிறது பண்ணாத கஷ்டமான ஐம்பது நாள் தானே இருக்குது, ஓடு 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 அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருங்க. ஜெயிச்சிட்டு தான் இருப்பீங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. உங்களோட ஓட்டம் அப்படிங்கிறது ஒரு வெறித்தனமான ஒரு ஆட்டமாக இருக்கும். ஜெயிச்சு காமிச்சிட்டு தான் அடுத்த வேலை. அதே மாதிரி வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மகரம் ராசிக்காரர்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும். நமக்கு என்னடா திடீர்னு கொஞ்சம் நல்லது நடக்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரு நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போத்துலேருந்தே கிடைக்க ஆரம்பிக்கும். நிச்சயமாக கிடைக்கும். இவ்வளோ கஷ்டப்பட்டோம், பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உங்களுக்கு திருப்பி விட்டுரும். அதே மாதிரி சில பேருக்கு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த வாய்ப்பு அப்படிங்கிறது கிடச்சி அதில் நீங்கள் சாதிச்சும் காட்டுவீங்க. அப்படி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் துறை, ஊடகத்துறை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேச்சை மூலதனமாக கொண்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் எல்லாருமே உச்சம் தொட போகிற ஒரு உன்னதமான காலகட்டம். அதே மாதிரி கடன் அப்படிங்கிறத அடையும், பெரிய கடன் அப்படிங்கிறது இருந்திருக்கும். எப்பட்றா இது தீர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் யோசிச்சுட்டே இருப்போம். நம்மளால் அந்த கடனை அடைக்க முடியாது, எதையாவது விற்றுப்புட்டு தான் அடைக்கணும் அப்படிங்கிற நேரத்தில் அதுக்கு ஒரு வாய்ப்பு வரும். நிற்கவே வேணாம் இந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரியது ஒரு ஜாக்பாட்டாக ஒன்று கிடைக்கும். அதை பயன்படுத்தி கடன் அடைக்கலாம், சொந்த வீடு கட்டலாம். ஒரு ஐம்பது நாளில் அதற்குண்டான எல்லா வாய்ப்பும் வரும். ஒரு வீட்டை ஒன்று கை வச்சுட்டேன், பாதியில் நிற்கிது, கடனாகி போயிடுச்சு, என்ன பண்ணுறது தெரியலை அப்படிங்கிறவங்க கூட ஒரு பெருந்தொகை, எதிர்பாராத ஒரு தொகை, திடீர் திருப்பம், இது எல்லாமே அடுத்தடுத்தடுத்து இந்த ஐம்பது நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். இந்த சனி பெயர்ச்சியோட முதல் ஐம்பது நாட்களில் சாதித்து விஸ்வரூபம் எடுத்து வெற்றி கொடை நாட்ட போகிற ஒரு ராசிக்காரர்கள் யார் அப்படின்னா அது மகரம் ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ஐம்பது நாட்கள் அப்படிங்கிறது உங்களை நோக்கி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நல்லது நடக்கும்போது உங்ககிட்ட உதவி அப்படி சொல்லிட்டு யார் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் அப்படிங்கிறத செய்யுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆலயம் சென்று எள் தீபம் ஏற்றுங்க. இதே மாதிரி நல்ல வீடியோ பார்ப்போம். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.